கலை செல்வணமஞ்சி அம்மா அதிருஷ்டம் உன்னுடைய பௌர்ணமி இந்த நாட்டு இளவரசன் பிறந்தனான் மக்கள் அனைவரும் மகுடம் சூட போகும் மன்னனை கண்டு கழிக்கும் அங்கு நாமும் தவறாமல் அங்கே செல்ல வேண்டும் அம்மா எப்படியா காணிக்கை இல்லாமலா நீ கற்ற நாட்டக்கலையே அவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கை அம்மா இது என் பெற்றோர்கள் எனக்கு அளித்த ரட்சி நிரந்தரமாக உனக்கும் உன் சந்ததிகளுக்கும் உற்ற துணியாக நம்ம சரி என்று சொல்லுக மகருக்கு செல்ல வேண்டும் இளவரசருக்கு நல்லாசு அமருகருகன்பர்களே எம் அழைப்பு கிணங்கி இளவரசர் பிறந்த தின விழாவிலே கலந்து கொண்டு காணிக்கைகளை செலுத்தி உருவக்கை தெரிவித்துக் கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த ஆசி எந்த மாணவன் சந்திரபானவுக்கு இன்னும் ஆயிரம் வருடங்கள் பிறந்த விழா நடக்க வேண்டும் கடமை தவறாமல் நீங்களும் காணிக்கை செலுத்துக் கொண்டே இருக்க வேண்டும் ஒரு பக்தி குறையாமல் நீங்கள் வாழ வேண்டும் ஜாய் ஜெகதாம்பிகை இளங்கோ உங்கள் வம்சம் வளர வேண்டும் நீ மகடம் சூட்டி மன்னனாக வேண்டும் ஆனால் இந்த மகேந்திர சக்தியின் மாணவனாகவே இருக்க வேண்டும் வாழ்க மகனே சந்திரபானு நீ சகல சம்பத்தையும் அடைந்து மக்கள் மனம் போல் நடந்து மகராஜனா வாழ

அனுமதி பத்திரமா இல்லால் வந்த வழிய இங்கு மரியாதையா மன்னர் பிறந்த தின விழா மக்களுக்கு பண்டிகை இல்லையா குடிமக்கள் அனைவரும் குற்றவனுக்கு ஒன்றுதானே சிலருக்கு அழைப்பு அவமதிப்பு ஏன் இந்த பாரபட்சம் இது யார் போட்ட சட்டம் ராஜகுரு மகேந்திர சக்தி அவர்களின் திட்டம் மகா மட்டம் என்ன இல்ல மகுட சூட போகும் மன்னர் மக்களின் காவலனா இல்ல மகேந்திர சக்தியின் ஏவலனா மரியாதையாக வெளியறுங்கள் அதை இளவரசரை பார்த்த பிறகுதான் பார்க்கவே முடியாது வாழ்க நீடோடு மன்னவா வண்ண வண்ணகலையோடு மகிழவா அமரகா அற்புதமான நடனம் அதற்கேற்ற சௌந்தரியம் இன்று என் பிறந்த நாள் விழா என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத சிறந்த விழா குருதேவா யார் இந்த தங்க பொதுமை எனக்கும் புதுமை புரிந்து கொடுத்து தக்க கௌரவத்துடன் வரவழைய நம் சபையிலே இவர்களுக்கு நல்ல சன்மானம் தர வேண்டும் அங்கே காணிக்கை செலுத்த காத்துக் கொண்டிருக்கிறார்கள் இருக்கட்டும் இவர்களுக்கு நாம் என்ன காணிக்கை செலுத்தலாம் என் சாம்ராஜ்யத்தையே அர்ப்பணிக்கவா இல்லை என்னை அர்ப்பணிக்கவா அந்த பொறுப்பு எம்மை சேர்ந்ததை இளங்கோ நீ போகலாம்

உனக்கு உடனே உத்தரவு அதிகார வெறியாலயங்களை இந்த அரண்மனையை விட்டுத்தான் வெளியேற்ற முடியும் ஆனால் சந்தமூர்த்தியான என் தந்தை முனிந்தான் உங்களை இந்த உலகத்தை விட்டே வெளியேற்ற முடியும் உனக்கு ஒரு உலகம் தெரியும் நினைத்தால் நீ இருக்கவே முடியாது இந்த உடலில் உயிரிழக்கும் வரை அது உம்மால் முடியாது இளவரசன் பிறந்த நாள் உமக்கு இறுதி நாள் ஆகக்கூடாது என்றே உண்மை மன்னிக்கிறேன் நினைவிருக்கட்டும் இசை நாம் நான் எதிர்பார்த்த பருவம் வயதுக்கு ஏற்ற எல்லா வகைகளிலும் சிறந்த உருவம் இது சுவாமிகளுக்கே அர்ப்பணம் அதிர்ஷ்டி அதிர்ஷ்டம் என்னை நெருங்கிக் கொண்டே வருகிறது நான் அதற்காக குருவார வேண்டுமா குரு சுவாமி கைப்பற்ற வேண்டும் என்றால் பல அவதாரங்கள் எடுத்துத்தானே தீர வேண்டும் அது அர்த்த பரிவிழிக்க தவிர தங்களுக்கு எதுக்கு குருசாமி மன்னரையே கைப்பொம்மையாக ஆட்டி வைக்கும் மகேந்திர சக்தி மண்ணையும் சக்தி இந்த சக்திகள் நிலையற்றத நாம் விரும்புவது சர்வலோகாதிபத்தியம் சாஸ்வத வைபவம் அதற்காகத்தான் இந்த பரம ரகசியமான இடத்தில் பராசக்தியை பிரதிஷ்டை செய்து பல ஆண்டுகளாக பூஜித்து வருகிறேன் என் யோக சாதனை பலித்தால் அம்மனுடைய அருள் கிடைத்தால் அகில உலகத்தையும் தனி குடையின் கீழ் ஆளும் சக்தி அடைவேன் அந்த சக்தி சித்தி அடைவது எப்பொழுது குரு நெருங்கிக் கொண்டே வருகிறதா என் சாதனை சித்திக்கு சகல கலா வல்லியான ஒரு கண்ணி பெண் தேவையடா சிவ சிவா குரு சுவாமி இது என்ன யோக சாதனையா யோக சாதனையா முட்டாள் மோட்ச சாதனையடா அன்னைக்கு அர்ப்பணிக்க அப்படிப்பட்ட கண்ணி பெண் இன்று என் கண்ணில் தகப்பட்டு விட்டாள் ஆனால் இளவரசனும் அந்த பெண் மீது கண் வைத்திருக்கிறான் அவனுக்கு முன்னால் அந்த பெண்ணை நாம் அடைந்து தீர வேண்டும் அதற்காகத்தான் மாறுவேடத்துடன் புறப்படுகிறேன் நகராஜா உனக்கு பாத பூஜை செய்து வந்தது என்று அரிய கலைகளுக்கு தீராத அவமானமா தலைவி அடியார்களை கண்டால் அரசர்களுக்கு அவ்வளவு உதாசீனமா அப்பா இளவரசர் மிகவும் நல்லவன் என் ஆடலை கண்ட ஆனந்தப்படவில்லையா கௌரவிக்கும்படி கட்டளை இடவில்லையா அந்த ராஜகுரு அவம்பாவி இந்த அவமானத்திற்கு காரணம் காரணமா அவனே இளவரசனேதான் சேவகர்கள் செய்யும் தவறுகளுக்கு காவலமை பொருள் அவனுக்கு சரியான புத்தி புகட்ட வேண்டும் அந்த சூழ்ச்சியான ஆட்சியை வீழ்ச்சி அடைய செய்ய வேண்டும் அப்பா வஞ்சிக நஞ்சரவம் வசிப்பதா மனோரஞ்சித வனத்தையே மட்டமாக்கி விடுவதா நடந்ததே மறந்துவிடுங்கள் அப்பா மறந்து விடுவது அது என்னால் முடியாதம்மா இவர்களுக்கு நாம் என்ன காணிக்கை செலுத்தலாம் என் சாம்ராஜ்யத்தை அர்ப்பணிக்கவா இல்லை என்னையே அர்ப்பணிக்கவா எனக்கும் என் கலைகளுக்கும் ஒரு அற்பராமிப்பு தீராத அவமானம்மா இந்த பரம்பரை உடனே வெளியேற்று தெருவிலே கூத்தாடும் பாட்டுக்காரி நீ இசை ராணியா யாச்சையை உலக அரச கலையிலே சன்மானம் கலைகளுக்கு அவமானம் உலகத்துக்கே பிராயம்